இன்று தேசிய பட்டியலுக்கான கலந்துரையாடல் தமிழரசு கட்சியால் நடத்தப்படுகிறது. முக்கியமான தலைவர்கள் சேர்ந்து ஒரு நல்ல முடிவை எடுப்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன். தனிப்பட்ட நபர்களின் ஆசாபாசங்களை விட எமது தமிழ் மக்களின் தமிழர் இருப்புக்கான முடிவுகளாக அவர்கள் எடுப்பார்கள் என்று பூரண நம்பிக்கை எனக்கு உள்ளது. உண்மையில் தேசிய பட்டியல் இருப்பு என்பது உருவாக்கப்பட்டது இந்த அரசியல் ஜாப்பில் ஒரு தேர்தலில் போட்டியிட்டு வர முடியாத புத்திஜீவிகள் அவர்களின் திங்க் பேங்க், அதாவது அவர்களது ஆலோசனைகளில் கட்சியை நாட்டை வழிநடத்தக்கூடியவர்களின் தெரிவுக்காக உருவாக்கப்பட்ட தேசிய பட்டியல். வெறுமனே உண்மையில் அதில் இது ஒரு எத்திக்ஸ் இருக்குது. எத்திக்ஸ் என்று சொல்கிறது எழுதப்படாத சட்டம்னு சொல்லலாம். அது எப்படி என்ன, ஒரு தேர்தலில் போட்டியிட்டவன் கரங்கொண்டும் தேசிய பட்டியலை கோர முடியாது. இன்னும் ஒன்று, ஒரு கட்சியை வழிநடத்துவதற்கு ஒருத்தருக்கு பின்னால் நிற்க வேண்டிய தேவையும் நமது கட்சிக்கு இல்லை. நமது கட்சி ஒரு உண்மையில் இதுவரை செய்யப்படாத ஒன்று ஆலோசகர்கள் என்ற அடிப்படையில் பல புத்திஜீவிகளை அறிவுள்ளவர்களை எடுத்து அரசியல் ஜாப்பில் தரமான சட்டத்தரணிகளை எடுத்து ஒன்றாக்கி அவர்களை வைத்துக்கொண்டு உருவாக்கப்பட வேண்டும். தனிப்பட்ட சுயநலத்துக்காகவும் பணத்துக்காகவும் விலை போகக்கூட கடந்த காலங்களில் நமது இனத்தை வித்து தள்ளியவர்களிடம் அறிவுள்ளது என்று கொடுப்பது என்பது நான் நினைக்கவில்லை, அது பொருத்தமானதாக அமையாது. இவர் சிறந்த இவருக்கு தான் இது தெரியும்னு சொல்லி கொடுப்பதற்கு இந்த நாட்டில் ரெண்டு கோடி மக்கள் உள்ளார். அதுக்குள்ளேயே ஒருவரை போய் தெரிஞ்சு வச்சுக்கொண்டு இவருக்கு பின்னால் தான் நாங்கள் போக வேணும் என்றால் இன்றைக்கு போனதால் நடந்த நடைமுறை உங்களுக்கு தெரியும். ஒரு கூட்டு பொறுப்பை கட்சியில் ஏற்றுக்கொண்டு நடந்திருந்தால் நாங்கள் இன்றைக்கு மூன்று மூன்று ஆசனங்களை பெற்றிருக்கிறோம். இன்றைக்கு வவுனியாவில் உங்களுக்கு தெரியும், தமிழரசு கட்சி ஆறாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு விட்டார். ஒரு சுயேட்சை எடுத்த அளவு வாக்குகளை கூட தபால் பெட்டியில் ஒரு சுயேட்சை கட்சி எடுத்த வாக்குகளை கூட எங்கள் தமிழரசு கட்சியால் எடுக்க முடியாமல் போய்விட்டது. இவை எங்களுக்கான பாடங்கள். இந்த பாடங்கள் வந்து திருந்திக் கொள்ள வேண்டும். திருந்திக் கொள்ளாத விடத்து மீண்டும் மாகாண சபை, பிரதேச சபை அனைத்திலேயுமே நாங்கள் இழந்து விடுவோம். எனவே இதில் இந்த கட்சி, எமது கட்சி ஒரு தரமான முடிவை எடுக்கும் என்று நான் நம்புகிறேன். பாராளுமன்ற தேர்தலில் கூட கேட்கக்கூடாது என்று சொன்னவர் யார்? அப்படி ஒரு முடிவை கட்சியே எடுக்கவில்லை என்று அந்த ஒரு கட்சி எடுக்கப்படாத ஒரு முடிவை தன்னுடைய சொந்த விடயத்தை கொண்டு கட்சியின் பேச்சாளர் என்ற போர்வையில் உள்புகுத்தக்கூடாது மக்களுக்கு.
அன்று முஸ்லீம்களை இன சுத்திகரிப்பு செய்தார்கள் புலிகள் என்று சொன்னதால் எமது தமிழரசு கட்சி எவ்வளவோ பங்கு பின்தங்கியது. அது எமது கட்சி எடுக்காத முடிவு. நான் நீ ஒரு பேச்சாளர் என்ற ரீதியில் சொல்லுவது எங்களை பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் உங்களோட கட்சிக்கு என்பதை சிந்திக்காதவர். சரி, அதுக்கு பிறகு வந்து பார்த்தா தொடர்ச்சியாக இப்படியான செயல்பாடுகள், யுத்தம், யுத்தத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதை பற்றி கதைக்க தேவையில்லையே. கட்சியில் இருக்கிற நீங்கள் யுத்தத்தை ஏற்றுக்கொள்ள இல்லை, எங்களுக்கு தெரியும், நீங்கள் கொழும்புலாம் இருந்த நீங்கள், அப்போ நீங்கள் ஏற்றுக்கொள்ள, நாங்கள் மண்ணில் இருந்த நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறதா இல்லையான்ற முடிவு நாங்களே எல்லாம் எடுக்கணும். நீங்கள் எடுக்க தேவையில்லையே, நீங்கள் அதை சொல்லவும் தேவையில்லையே. அதுக்கு ஒரு நியாயப்பாடுகள். இன்று தோற்றவர்கள் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கு தோற்றவர்களுக்கு தேசிய பட்டியல் கொடுப்பதற்கு இங்கே ஒரு போராட்டம் நடக்கும். நான் எடுக்க மாட்டேன் நான் எடுக்க மாட்டேன் என்று சொல்லி இல்லை இல்லை நீங்கள் எடுங்க நீங்கள் எடுங்கன்னு எங்களுடைய கொடுக்கப்படும். சில நேரம் கொடுக்கப்படலாம், அது பிழை. எங்களுடைய சிந்திச்சு செய்ய வேண்டும், சரிதானே? அந்த அப்படியான விஷயங்கள் இதெல்லாம் உண்மையான ஊடகத்துக்கு கொடுக்கல. ஆனால் இவங்கள் ஊடகத்தில் கொடுத்தாலே நாங்கள் கொடுக்க வேண்டிய கட்டாயம் வந்துட்டு ஊடகத்தில் நான் ஒரு தமிழரசு கட்சி மெம்பராக கொடுக்க முடியாது, எனக்கு விசாரணை செய்யப்பட வேண்டும். ஆனால் அதே விசாரணை சுமந்தனுக்கு செய்யப்பட வேண்டும். ம் துணைத் தலைவர் அந்த சி வி கே சிவஞானம் என்ன சொன்னார்? மாவியர் விடுபேயன் அவன் செய்ததால தான் அவன் மற்ற மடையன் வந்தான் சுமந்திரன் எல்லாம் சொல்கிறார். வசனங்கள் பாவிக்கப்படக்கூடிய வசனங்களா இல்லையே. ஆ எனவே கட்சியை கீழ்நிலைக்கு கொண்டு போனது இவர்கள். இவர்கள் இந்த இந்த விடயத்தில் உள்ளவர்கள் இன்று நிச்சயமாக தங்களது பதவிகளை இன்று படுதோல்வி அடைந்த சுமந்திரன் படுதோல்வி அடைந்த ஆறாவது இடத்துக்கு இந்த தமிழரசு கட்சியை கொண்டு போய் தள்ளிய செயலாளர் என்ற பதில் செயலாளர் என்ற போர்வையில் இருக்கும் சத்தியலிங்கம் ஆகியோர் உடனடியாக நியாயபூர்வமாக தாங்களாயே விலகி கொள்ள வேண்டும். இன்று பாருங்கள், அந்த அமெரிக்கா அந்த இந்த நாடுகளில் லண்டனில் ஒரு சின்ன ஆதரவு குறைஞ்சிட்டேன்டாலுமே அவங்க உடனே தாங்களே ரிசைன் பண்ணுறாங்க, புதிய தலைமைகள்கிட்ட கட்சியை கொடுக்குறாங்க, கொண்டு நடத்துங்கள். எனவே அப்படியான விதத்தில் செய்யப்பட வேண்டும் தான் என்னுடைய கருத்து. சொல்லல அது என்னென்னா அந்த ஒரு கைட்லைன்ஸ் இருக்குது தானே, தோற்றவர்கள் ஒரு காலம் வர முடியாது, சரிதானே? ஒரு பெண்ணுக்கு கொடுப்பதுன்னா கூட பெண்ணுக்கு கொடுத்தும் என்ன பிரயோசனம்? வவுனியாவில் வன்னி மாவட்டத்தில் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் ரெண்டாவது விருப்பு வாக்கு எடுத்தவனுக்கு கொடுக்க வேண்டும். யாழ்ப்பாணத்தில் கொடுக்க வேண்டும் என்றால் யாழ்ப்பாணத்தில் எப்படி தோற்றவர்கள் இப்போ இங்கே வன்னிக்குள்ளே தான் நான் கதைக்கலாம், யாழ்ப்பாணத்தை பற்றி நான் கதை யாழ்ப்பாணம் வன்னி என்று சொன்னால் டினேஷன் தானே ரெண்டாவது வாக்கு, அவருக்குரிய இது கூட கொஞ்சம் பண்ணலாம். என்ன அல்ல பெண்களைத்தான் வேணுமென்றால் கூட சிறந்த அறிவானவர்களை, விலை போகாதவர்களை, தங்களோட சுயநலத்துக்காக வராதவர்களை நாங்கள் தெரிவு செய்யலாம்.